Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புறேன். நானும் நல்லா இருக்கேன். அண்ட் இன்னைக்கு வந்துட்டு ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு ஃபேஸ் பேக் சேலஞ்சோட second day. So first day வந்து ஃபேஸ் பேக் சேலஞ்ச் நீங்களே பார்த்துருப்பீங்க, என்னோட ஸ்கின் வந்துட்டு எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இன்னைக்கு செகண்ட் டே வந்து நம்ம பண்ண போகிறோம். நான் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்லாம் வாஷ் பண்ணிட்டு வந்து உட்காந்துட்டேன். பாண்ட்ஸ் ஒயிட் பியூட்டி யூஸ் பண்ணி தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுறேன். அந்த ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணி தான் ஃபேஸை வாஷ் பண்ணிட்டு வந்து உட்காந்துருக்கேன். அண்ட் நான் எப்போவுமே வந்து என்ன சொல்லியிருக்கேன்னா, டபுள் கிளென்ஸ் வந்து பண்ணுங்க, அப்போ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ மில்க் வச்சு நான் இன்னொரு வாட்டி கிளென்ஸ் வந்து பண்ணிப்பேன். ஓகேங்களா? இன்னைக்கு டே டூ, அதாவது செகண்ட் ஃபேஸ் பேக் என்னன்னு கேட்டிங்கன்னா, மெயினான திங் வந்துட்டு முல்தானி மட்டி ஃபேஸ் பேக் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ முல்தானி மட்டியோட பெனிஃபிட்ஸ் உங்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அஃப்கோர்ஸுங்க, ட்ரை ஸ்கின் உள்ளவங்க நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, தயிர் கர்டு இருக்குல்ல, ஸோ அதை ஆட் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நார்மல் ஸ்கின் உள்ளவங்க மில்க் ஆட் பண்ணிக்கலாம், தேன் ஆட் பண்ணிக்கலாம். ட்ரை ஸ்கின் உள்ளவங்களும் தேன் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்படி பண்ணும்போது உங்களோட ஃபேஸ் வந்து நல்ல ஒரு இன்ஸ்டன்ட் பிரைட் லுக் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இப்போ இமிடியேட்டாக வந்து என்னென்னா பார்லர்லாம் கிளம்பி போக முடியாது, என்னால் வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து இமிடியேட்டாக போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த பேக் ட்ரை பண்ணிட்டு போங்க, சூப்பர் ரிசல்ட் இருக்கும். அதே மாதிரி இந்த பேக் ஒன் வீக் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களோட ஃபேஸில் அவ்வளோ சூப்பரான ரிசல்ட் இருக்குங்க. ஸோ நான் இதை சேலஞ்சாகவே சொல்கிறேன், ரொம்ப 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 நல்ல எஃபெக்டிவ் ரிசல்ட் இருக்கும். ஓகேங்களா? சரி, அதே மாதிரி எனக்கு இந்த பிம்பிள்ஸ் லைட்டாக இந்த மார்க் பிம்பிள்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ இதெல்லாம் வந்துட்டு க்யூர் ஆகும். ஏன்னா இது நம்ம யூஸ் பண்ண பண்ண கிளியர் ஆகும். சரிங்களா? ஸோ நானும் தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டே இருக்கேன், நீங்களும் என்னோட சேலஞ்சுக்கு வாங்க. ஓகேவா? அண்ட் அடுத்ததாக இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் வாட்டர் வந்து நான் வந்து பஞ்சாரஸில் வந்து வாங்கியிருக்கேன். இதை பற்றி தனி நான் ரிவ்யூ வந்து போடுறேன். ஸோ பஞ்சாரஸ் ரோஸ் வாட்டர் வந்து நான் வாங்கியிருக்கிறேன். அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது கூட ஹனி, பியூர் ஹனின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ நாட்டு மருந்து கடையில் தான் நான் வந்து வாங்கினேன். ஸோ இதோட பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிரக்ருதி அப்படின்ற ஹனி பிராண்ட். ஓகேங்களா? ஸோ பிரக்ருதி அப்படின்றதுல நல்ல பியூர் ஹனின்னு சொன்னாங்க. ஸோ that's why நான் வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணேன், நாட்டு மருந்து கடையில் வாங்கினேன். அண்டு தேனும் வந்து நல்லா இருக்குது. லைன் ஹனியை விட நம்ம வந்து இது ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இந்த தேனும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு வந்து மில்க் இல்லைன்னா தயிர். எனக்கு வந்து நார்மல் ஸ்கின் தான், ஸோ அதனால நான் மில்க் ஆட் பண்ணிக்க போகிறேன். அண்ட் தயிர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ளீச்சிங் கண்டென்ட் இருக்கிறதுனால நம்ம தயிரும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சில பேர் உருளைக்கிழங்கு அதெல்லாம் வந்து ஆட் பண்ணுவாங்க, அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த ஃபேஸ் பேக்ல தெரிஞ்சுக்கலாம். நம்ம நாலே நாலு பொருள் வச்சு தான் இன்னைக்கு நம்ம வந்து ஃபேஸ் பேக் வந்து பண்ண போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா முல்தானி மட்டி, தேன், பஞ்சாரஸ் ரோஸ் வாட்டர், அதுக்கப்புறம் கர்டு தயிர். ஸோ இதை வச்சு தான் இன்னைக்கு நம்ம ஃபேஸ் பேக் பண்ண போகிறோம். போயிடலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம ஃபேஸை கிளென்ஸ் பண்ணணும், டபுள் கிளென்ஸ் பண்ணணும். நான் வந்துட்டு ஆல்ரெடி ஃபேஸ் வாஷ் வச்சு வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். நீங்களும் வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா மில்க் வச்சு பண்ணிக்கோங்க. சரிங்களா? மில்க் இவ்வளோ எடுத்திருக்கேன், நாலு ஸ்பூன் எடுத்துக்கோங்க போதும், நாலு. ஸோ இதை வச்சு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா டபுள் கிளென்ஸ் பண்ண போகிறோம். இந்த எடுத்துக்கோங்க, எடுத்துட்டு கொஞ்சம் டிப் பண்ணிட்டு கிளென்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதுக்கப்புறம் இந்த பவுலில் Multani Mitti பேக் வந்து எடுத்துக்க போகிறோம். ஸோ இந்த முல்தானி மிட்டி மந்த்ரா ஹெர்ப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டு. ஸோ இந்த பேக் பற்றி நான் உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறேன், ஓகேங்களா? ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். மந்த்ரா ஹெர்ப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஹண்ட்ரட் கிராம் வந்து ஃபார்ட்டி ருபீஸ்க்கு நான் வாங்கினேன். நாட்டு மருந்து கடையில் வாங்கினேன், ஓகேங்களா? நீங்களுமே வந்து நாட்டு மருந்து கடையில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் ஆன்லைன் ஸ்டோர்ஸில் கூட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஓகேயா? ஓகே, இதை நான் கட் பண்ணிவிட்டு இந்த ஃபேஸ்க்கு, நெக்குக்கு, ஹேண்ட்க்கு கூட நீங்கள் உடம்பு ஃபுல்லாக கூட நீங்கள் வந்துட்டு பூசி இது பண்ணலாம், குளிக்கலாம். ஸோ ரொம்ப பெஸ்ட் எஃபெக்டிவ் வந்து கொடுக்கும் இந்த ரிசல்ட்டு. எஃபெக்டிவான ஒரு ஃபேஸ் பேக்னு வந்து நான் அதை சொல்வேன். ஸோ இந்த உள்ளே எடுத்துருக்கோம், ஓகேங்களா? உள்ளே எடுத்துருக்கோம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரோஸ் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ பஞ்சாரஸ் ரோஸ் வாட்டர் தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். ஓகே, இந்த மாதிரி கொஞ்சமாக நீங்கள் விட்டால் போதும். ஏன்னா அதில் தயிரும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் கொஞ்சமாக, ஓகேவா? இந்த மாதிரி விட்டுக்கோங்க. அண்ட் அடுத்ததாக ரோஸ் வாட்டர் முடிஞ்சது. அண்ட் அடுத்ததாக கொஞ்சமாக வந்து நான் வந்து தேன் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஸோ ஒரு ஆஃப் டீஸ்பூன் வந்துட்டு தேன் ஆட் பண்ண போகிறோம். ஏன்னா பிரக்ருதி அப்படின்ற அந்த ஹனி தான், பியூர் ஹனி. இது எவ்வளோக்கு வாங்கினேன், என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறத நான் வந்து ரிவ்யூ கொடுக்குறேன். நீங்கள் வந்து அதை பாருங்கள், ரிவ்யூவில் செக் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? இந்த ஹனி இருக்கு இல்லையா, இதில் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம ஊற்றினா போதும். அண்ட் இதோட ப்ராடக்ட் லிஸ்ட்டு, ப்ராடக்ட் ரிவ்யூ வந்து கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். ஸோ மட்டும் எடுத்துகிட்டு போதும், மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ஸ்கின்னுக்கு வந்து நல்ல ஒரு டெக்ஸ்சர் கொடுக்கும். இது வந்து நல்லா ஹைட்ரேட்டடாக வந்து வச்சுக்கும் இந்த தேன் ஆட் பண்ணுறது மூலியமாக. தேனில் நிறைய பெனிஃபிட்ஸும் இருக்குது, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அதை பற்றின ரிவ்யூ போடுவேன் இல்லையா, ஸோ அதில் வந்து சொல்கிறேன், ஓகேங்களா? இப்போ வந்து ஃபேஸ் பேக் சேலஞ்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகே, இதில் வந்து தயிர் வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். ஏன்னா தயிர் வந்து ஒரு நல்ல ப்ளீச்சிங் ஏஜென்ட். ஸோ அதனால் ஒரு நல்ல ஒரு இன்ஸ்டன்ட் லுக் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அண்ட் நம்ம முகத்தில் வந்து நல்ல பளிச்சுன்னு அந்த ஒரு இது வந்து நம்மளுக்கு கொடுக்கும். ஸோ அதனால் தயிர் வந்துட்டு அதுவுமே வந்து ஒரு ஸ்பூன் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ வந்து இதை என்ன பண்ண போகிறோன்னா, இதோ இந்த கலவையை எப்படி மிக்ஸ் பண்ண போகிறோம். இதை நல்லா வந்து நல்லா பேஸ்ட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல் பாடிக்குமே வந்து உங்களுக்கு நல்ல பிரைட் லுக் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி பண்ணிக்க போகிறோம். ஸோ இதுதான் நம்மளோட ஃபேஸ் பேக் சேலஞ்ச் டே டூவில் உள்ளது. இதை போட்டதுக்கப்புறம் என்னோட ஃபேஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக காட்டுறேன். ஓகே, இதை போட்டுட்டு ஸோ முடியல பட்டாலும் ஒன்றும் ஆகாது. தேன் முடியல பட்டால் எதுவும் ஆயிடுமா, அதெல்லாம் ஒன்றுமே பேனிக் ஆகாதீங்க. இது வரைக்கும் ஒன்றும் ஆனதில்லை, நானும் யூஸ் பண்ணியிருக்கிறேன். நான் வந்து குளிக்க தான் போகிறேன் அப்படிங்கிறதுனால எனக்கு ஒன்றும் இஷ்யூ இல்லை. ஸோ இந்த சைடு எனக்கு கொஞ்சம் மறு இதெல்லாம் இருக்கும், அதனால நான் இங்கே வந்து ஃபோக்கஸ் பண்ணி போட்டுக்கிறேன். எனக்கு கொஞ்சம் தூங்காமல் கருவளையமும் இருக்குது. ஸோ அதனால் இங்கே பிம்பிள்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், ஓகேவா? அண்ட் இது கூட நீங்கள் வந்து மஞ்சள் ஆட் பண்ணாலும் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். உங்களோட விஷ் தான். அது வந்து இன்னொரு வீடியோவில் நம்ம போடலாம். இன்னொரு பேக்கில் டே த்ரீ டே ஃபோர் அப்படிலாம் இருக்குல்ல, ஸோ தேர்ட்டி டேஸ் அந்த ஃபேஸ் பேக் சேலஞ்சில் நம்ம கண்டிப்பாக பண்ணலாம், ஓகேங்களா? அப்படியே ஆஃப் அன் அவர் வந்து காய விட்டுட்டு நல்லா ட்ரை ஆகட்டும். ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஃபேஸ் வந்து நான் காட்டுறேன், என்ன ரிசல்ட் வந்திருக்கு நீங்களே லைவாக பார்க்க போறீங்க, ஓகேங்களா? ஓகே, அது வரைக்கும் வந்து கொஞ்சம் வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன். நல்லா ட்ரை ஆகட்டும், அண்ட் then உங்ககிட்ட வந்து காமிக்கிறேன், ஓகேவா? ஓகேங்க, நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பாதாம் ஊற வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப சூப்பரான எஃபெக்டிவான ரிசல்ட் கொடுக்குது. வந்து வாஷ் பண்ணோம்னா ரிசல்ட் வந்து இப்படி தான் இருக்கு. ஸோ எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. ஸோ இதில் என்னெல்லாம் வந்து நான் ஆட் பண்ணேன் அப்படிங்கிறத நான் வந்து கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேன். அண்ட் ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்குமான ரிவ்யூவும் நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ செக் பண்ணி பாருங்க. ஓகே, நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நான் சொன்ன மாதிரி கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோக்களுக்கு நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அகைன் உங்களை வேறொரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்ல மீட் பண்றேன். Until then, thank you so much. Take care all.